இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜயாவுக்கு நல்ல டோஸ் கட் ஆயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் மகனாக இருந்தாலும் மயனாக இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே யாருமே எரிஞ்சு விழுந்துருவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நடந்தது. அதை விட நம்ம மனோஜுக்கு ஒரு சைடு பார்த்தோன்னா விஜயம்மா கயிறை கட்டி விடுறாங்க, ஒரு சைடு ஒய்ஃப் கட்டி விடுறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கட்டி விட்டு செம்ம காமெடி. விஜயா வந்து என்ன செய்றாங்கன்னா ராகினி திட்டுறப்ப நம்ம மனோஜ் வந்து சொல்கிறாங்க, நானே திட்டிட்டேலம்மா, நீ ஏம்மா திட்டுற, வெளியே போங்க அப்படின்னு சொல்லுமே. ஏன்னா என்னை வீட்டை விட்டு போங்கன்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் வந்து உக்காந்துட்டு உக்காந்து ஓன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம மீனா மனசு எப்பவுமே இலகுன மனசில் என்னத்தாச்சு, ஏன் இவ்வளோ கவலைப்படுறீங்க, நீங்கள் இப்படி கவலைப்படுற பார்த்தா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, உனக்கு கஷ்டமாவா இருக்குது, மனசு குழு குழுன்னு ஈனிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு முத்து வந்து மீனா, இது உனக்கு தேவையா, நீ என்னமோ நல்லது செய்கிற மாதிரி போகிற, இது இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிடுவாங்களா அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு விசாரிக்கிறப்ப இந்த மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கப்ப வெளியே போகணுன்னு தான் சொன்னேன் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. இப்போ என்னவா வெளியே தானே போக சொன்னான், நம்ம வீட்டை விட்டா போக சொன்ன மாதிரி இவ்வளோ இதுன்ட்டு எல்லாருமே இது பண்ணுறாங்க. இருந்தாலும் நம்ம விஜயா வந்து செம்மையாக டென்ஷன் ஆகிறாங்க. இந்த விஜயா வந்து என்ன செய்வாங்கன்னா எப்பயுமே இங்கே இருந்தவங்களும் என்ன செய்வாங்க, அவங்க பார்வதி ஆண்டிகிட்ட போய் எல்லாத்தையும் ஒப்பிச்சு அப்படியே ஓன்னு திருப்பி அழுதுகிட்டே இருக்காங்க. இதில் சுதி வேற வந்துக்கிட்டு, ஆன்ட்டி ஆன்ட்டி நீங்கள் இவ்வளோ நாள் நான் வந்ததுலேருந்து ஒரு நாள் கூட நீங்கள் அழுததே பார்த்ததில்ல, ஒரு நாள் கூட உங்கள் கண்ணில் தண்ணி வந்ததே பார்த்ததில்ல, ஏன் ஆண்டி இதுக்கு போய் ஃபீல் பண்ணுறீங்க, நீங்களாம் தைரியமானவங்க ஆண்டி, நீங்கள் எல்லாத்தையும் அழுக வைப்பீங்க, நீங்கள் ஏன் ஆண்டி அழுகுறீங்கன்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எல்லாரும் செம்மையாக சிரிக்கிறாங்க. செம்ம காமெடியாக இருக்குது. நம்ம விஜயா அழுகிறத பார்த்துட்டு அண்ணாமலை என்ன பதில் சொல்லுவோன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சு போய் நிற்கிறாரு.